ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. எண்ணங்கள் சுகத்தின் எதிரி. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு எண்ணங்களே நம்முடைய சந்தோஷத்திற்கு எதிரி. சத் சித் ஆனந்தம் மனிதனின் இயல்பு. ஆத்மாவின் இயல்பு சுகம். மனம் ஆத்மாவில் அடங்கியிருக்கும்போது இயல்பான சுகம் அனுபவிக்கப்படுகிறது. நாம் உறங்கும்போது மனம் ஆத்மாவில் லயப்படும். அப்போது ஆத்ம சுகம் அனுபவமாகும். சாமானிய மனிதனும் இந்த ஆத்ம இயற்கை இன்பத்தை அனுபவிக்கிறான். உறக்கம் கலைந்து விழித்தவுடன் நான் உடல் எனும் அகந்த எண்ணம் உண்டாகிறது. இதுவே முதல் எண்ணம். இந்த அகந்த எண்ணத்தை பற்றி கொண்டு மற்ற அனைத்து எண்ணங்களும் தோன்றுகின்றன. அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர் முதல் போன் மேவுமித்து. அகந்த எண்ணம் நான் இந்த உடல் என்ற எண்ணம் உண்டானவுடன் அந்த எண்ணத்தை பற்றி கொண்டு உடல் உலகம் சார்ந்த எண்ணக்கூட்டம் தோன்றி நம் ஆத்மாவை மறைக்கின்றன. மேகக்கூட்டம் கதிரவனை மறைத்து ஒளியை தடை செய்வது போன்று எண்ணக்கூட்டம் ஆத்மாவை மற மறைத்து நம் இயல்பான சுக அனுபவத்திற்கு தடையாயிருக்கின்றன. எண்ணங்களே நம் இயல்பான ஆத்ம சுகத்திற்கு எதிரி. விழிப்பு நிலையில் சில சமயம் எண்ணங்கள் அற்ற சந்தர்ப்பம் வாய்க்கும். அப்போதும் நம் இயல்பான ஆத்ம சுகம் அனுபவமாகும். ஆனால் மனதின் இயல்பு உலக விஷயங்களை நாடிச் செல்வதேயாகும். புறவயப்படுவதே மனதின் இயல்பு. மனதிற்கு தெரியும் அதன் இருப்பு ஆத்மா என்றும் அதுவே சுகம் என்பதும். இருப்பினும் பழக்க தோஷத்தால் மனம் எண்ணங்கள் மயமாகி பகிர்முகப்படுகிறது. இது எப்படி உள்ளது என்றால், கிளி போன்ற அழகிய மனையாள் வீட்டில் காத்திருக்க குரங்கு போன்ற வேறொரு பெண்ணை தேடிச் செல்வதற்கு ஒப்பாகும். தங்கு தடையின்றி நம் இயல்பான ஆத்ம சுகத்தை அனுபவிக்க உபாயம் என்னவென்றால், நான் என்பது யாது என்று உசாவ வேண்டும். அப்போது அந்த அகந்த எண்ணம் தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் ஒடுங்கும். அப்போது ஆத்ம சுகம் அனுபவமாகும். இவ்வாறு ஆத்ம விசாரம் செய்து எண்ணங்கள் அற்று இயல்பான நம் சுக அனுபவம் பெற வேண்டும். ஆத்மாவே நம் இருப்பு என்று மனம் உறுதிப்பட்டு அதில் கரைய வேண்டும்.
ஞானிகளின் இயல்பு நிலை இதுவேயாகும். ஞானிகள் எண்ணங்களற்று சகஜானந்த நிலையில் நிற்பவர்கள். நம் சந்தோஷத்தை எண்ணங்கள் திரைபோட்டு மறைக்கின்றன. எண்ணங்கள் விலகும்போது சுகம் அனுபவமாகும். நம் இயல்பே சுகம். சுகம் பெற நம் எண்ணங்களை நீக்குவது ஒன்று மட்டுமே போதும். உலகப் பொருள்கள் சுகம் தராது என்ற உண்மை மனதிற்கு புரிய வேண்டும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஜென் குரு எப்போதும் பையில் சிறிய கண்ணாடி ஒன்று வைத்திருப்பார். அதை அடிக்கடி வெளியில் எடுத்து தன் முகத்தை பார்த்து கொள்வார். தங்கள் குரு தன் அழகை தானே ரசித்து கொள்கிறார் என்று அவருடைய சீடர்கள் அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் ஒரு புதியவர் ஆசிரமத்திற்கு வந்தார். குரு அடிக்கடி கண்ணாடி பார்ப்பதை கேள்விப்பட்டு அவரிடமே அதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு குரு பதில் சொன்னார், எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதென்றால் உடனே கண்ணாடியை பார்ப்பேன். கண்ணாடியில் ஒரு உருவம் தெரியும். அவர்தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று புரிந்து கொள்வேன். அந்த பிரச்சனை தீர்ந்து போக என்ன செய்ய வேண்டும் என்று கண்ணாடியை பார்ப்பேன். அதில் ஒரு உருவம் தெரியும். அவரால் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதை புரிந்து கொள்வேன் என்று பதில் சொன்னார். உண்மையை புரிந்து கொண்ட சீடர்கள் அதற்கு பிறகு தாங்களும் ஆளுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி வைத்து பார்த்து கொண்டனர். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.